அக்ஷரா, ஔவையாரோட மூதுரை காப்புச்செய்யுள் சொல்லுமா?
வாக்குண்டாம்
ம். நல்ல மனம்.
நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுணங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
ம். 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 Very good. நம்ம இன்னைக்கு ஏழாவது பாட்டு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி போன தடவை ஆறாவது பாட்டு நான் படிக்கிறேன். சித்தார்த்தினி, உனக்கு என்ன அர்த்தம்ன்றது சொல்லு, சரியா? ஞாபகம் இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்றி எடுத்த கருமங்கள் ஆகா, தொடுத்த உருவத்தால் நீண்ட உயர்மரங்கள் எல்லாம் பருவத்தால் அன்றி பழா. இதுக்கு என்ன அர்த்தம்?
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரம் தான் நம்ம பண்ணணும்.
ம்.
நம்ம நேரம் இல்லாம பண்ணோம்னா, பண்ணலைன்னா, நேரம் இல்லாத சமயம் போது நம்ம பண்ணோம்னா, தக்க சமயத்துல பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் பெனிஃபிட் கிடைக்காது.
ம். தக்க சமயத்துல அப்படி சொல்லணும். ம். ம். ஆமா, என்ன பலன் உண்டோ அந்த பலன் வந்து நம்ம அறுவடை செய்ய முடியாது. அதுதான் சரியா? சரி, இப்ப ஏழாவது பாட்டு பார்க்கலாம். நான் முதல்ல பாட்டை படிக்கிறேன், அப்புறம். உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர் பற்றலரை கண்டால் பணிவரோ, கல்தூண் பிளந்து இருவதல்லால் பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான். இதுதான் பாட்டு, சரியா? இப்ப பிரிச்சு படிக்கிறேன். உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர். உற்ற இடத்தில் உயிர் வழங்கும் தன்மையோர்னா என் உயிரை தியாகம் பண்ணக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள், சரியா? உற்ற இடத்தில் இருக்கிற இடத்துல இருந்து உயிரை நீக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள், தியாகம் பண்ணக்கூடியவங்க. பற்றலரை கண்டால் பணிவரோ. பற்று அலர், பற்றுனா அன்பா இருக்கிறவங்க, பற்று அலர் அப்படின்னா பகைவர்கள்னு அர்த்தம், சரியா? பற்றலரை கண்டால் பணிவரோ. நான் உனக்கு வந்து உயிர் பிச்சை தரேன், போர் நடக்குது, எதிரி நாட்டு அரசன் வந்து ஜெயிச்சிடுறான், சரியா? பகைவன் நம்மளை ஜெயிச்சிடுறான்.
ம்.
அப்போ அவன் போர்ல தோத்து மானமே போச்சு, மானம் மரியாதை எல்லாம் போச்சு இல்ல. உண்மையாவே ரொம்ப என்ன சொல்றது, தியாக குணம் கொண்டவர்கள், சிறந்தவர்கள், மானத்தை உயிரை விட மானத்தை பெருசா மதிப்பாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அதாவது பற்றலரை கண்டால் பணிவரோ அப்படின்னா பணிய மாட்டாங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த எந்த மாதிரி அப்படின்னா, கல் தூண் பிளந்து இருவதல்லால், அது ஒரு கல்லு தூண் இருக்கு, சரியா? அந்த தூண்ல நிறைய சாமான கொண்டு போய் வைக்கிறோம். நிறைய அப்படி ஜாஸ்தியா வச்சுக்கிட்டே போறோம்.
ம்.
வச்சுக்கிட்டே போனா கல் தூண் வந்து வளைஞ்சு கொடுக்குமா? அது என்ன ஆயிடும்?
உடஞ்சிரும்.
ஒரு சமயத்துக்கு மேல அந்த பாரம் தாங்காம என்ன ஆகும்?
உடஞ்சிரும்.
உடைஞ்சிரும். வளையெல்லாம் வளையாது. அதானே பெரும்பாரம் தாங்கின் தளர்ந்து வளையுமோ தான்.
ம்.
தளர்ந்து வளையுமோ அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வர்றாரு ஔவையார்?
நம்ம வந்து நம்ம ஏதாவது நிறைய நம்மளுக்கு கெட்டது நடந்துச்சுன்னா நம்ம வந்து நம்மளை மாத்திக்க கூடாது.
ம்.
நம்மளோட இப்ப நம்மளோட கொள்கைகளை வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும்.
நம்ம கொள்கைகள். ஆமா ஆமா, அதுதான். அதாவது எப்படி ஒரு கல் தூண் நிறைய பாரம் வச்சா அது வந்து வளைஞ்சு கொடுக்காம அது வந்து மொத்தமா வளையுமோ அப்படின்னு கேட்டா வளையாது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி எப்படி அது வளையாம இருக்குமோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஏதாவது ஒரு உயிரை விடுறியா மானம் போறதா அப்படின்னு உனக்கு இருந்ததுன்னு வச்சுக்கோ, மானத்தை வந்து ஒரு அதுதான் பெரிய விஷயமா நினைப்பாங்க. உயிர்லாம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு உயிரை விடுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. இப்ப இது சம்பந்தமா ரெண்டு திருக்குறள் இருக்கு, அதை படிக்கலாம். மானம் அப்படிங்கிற அதிகாரத்துல மானம்னா என்ன அப்படிங்கறத பத்தி சொல்றாரு திருவள்ளுவர். தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை அப்படின்னு. இப்போ தலைமுடி இருக்கு, தலைமுடி இருக்கும்போது நம்ம எவ்வளவு அழகா வாரி சீப்பை வச்சு வாரி கோதி விட்டு எல்லாம் பண்றோம்ல. தலைமுடியிலேருந்து இப்படி ஒரே ஒரு முடி மட்டும் இப்படி கீழே விழுந்துடுச்சுன்னு வச்சுக்கோ, அந்த முடியை என்ன பண்றோம், ஈய அப்படின்னு சொல்லி அதை ஒதுக்கி வைக்கிறோம். அப்படின்னு என்ன அர்த்தம்? முடி வந்து தலையில இருக்கிற வரைக்கும் தான் அதுக்கு மரியாதை. அது அதுல இருந்து கீழே இறங்கி விழுந்துடுச்சுன்னா நம்ம அதை அருவருப்பா தானே பாக்குறோம். மானம் இருக்கிறவங்க அந்த மாதிரி அவங்க அதாவது நிலையின் இழிந்த கடை, அவங்க வந்து அவங்க எப்பேற்பட்டவங்க, குலத்துல இருக்கிறவங்க, அவங்க அப்பா அம்மா எல்லாம் எப்பேற்பட்டவங்க அப்படின்னு அந்த ஒழுக்க நடையில இருந்து லேசா கொஞ்சம் விலகிட்டா கூட அவங்க அவ்வளோ அருவருப்பா பாப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அருவருப்பான.
அருவருப்பானா இப்ப ரொம்ப டிஸ்கஸ்ட்னு சொல்றாங்கல்ல, அதாவது அடச்சச்ச அதெல்லாம் என்கிட்ட இப்ப முடி
டிஸ்கஸ்டட்.
ஆனா
கீழே விழுந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி பாப்ப நீ, அது மாதிரி.
அப்போ வந்து அவங்க ஆனா அவங்க வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்லா எடுத்துப்பாங்கன்னு நினைச்சேன்.
ஒழுக்கத்துல அவங்க காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இப்ப ஒருத்தவங்க குளிக்காம தேளிக்காம சாதாரணமா ஊழல் பாடலா இருக்காங்க, சரி பரவாயில்லன்னு எடுத்துப்பாங்களா அவங்க?
ம்.
ஒழுக்கத்துல எல்லாம் விட்டு கொடுக்கவே மாட்டாங்கம்மா. சில பேர் சில விஷயம் தப்பு பண்ணுவாங்கல்ல தெரியாம, அதை மன்னிச்சு விட்டுருவாங்க பெரியவங்க. ஒழுக்கத்துல காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க. புரிஞ்சுதா?
ம்.
அதுதான் சொல்ல வராங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு இது ரொம்ப பிரபலமான குறள், மயிர் நீப்பின் வாழா கவரிமா அன்னார் உயிர் நீப்பர் மானம் வரின் அப்படின்னு. அதாவது மா அப்படின்னா விலங்குன்னு அர்த்தம், கவரிமா அப்படின்னா ஹிமாலயன் யாக்குன்னு அர்த்தம். ஹிமாலயன் யாக்கு பாத்திருக்கீங்களா? பார்த்தது இல்லையா? ஹிமாலயன் யாக்கு ரொம்ப நிறைய முடி இருக்கும். அது வந்து சரி, சாதாரண யாக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
ஹிமாலயன் யாக்கு இன்னும் ஃபர் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும்.
ஏன்னா மவுண்டன் ரேஞ்ச்.
இங்க பாருங்க, இதுதான் ஹிமாலயன் யாக்கு. பாக்குறதுக்கு எப்படி இருக்கு?
நம்ம இது ஆப்பிரிக்கன் பைசன் இருக்குல்ல, அந்த பைசனுக்கு எல்லாம் ஃபர் வச்சா எவ்வளவு புஷ்ன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்காது.
ஆமா. ஆமா.
இதுதான் கவரிமா. சரியா? இந்த ஹிமாலயன் யாக்கு தான் கவரிமா.
ம்.
இது எவ்வளவு பெருசா எவ்வளவு முடி இருக்கு பத்தியா இதுல?
ம்.
இதுல இருந்துதான் சௌரி எல்லாம் பண்ணுவாங்க, சௌரி பண்ணுவாங்க. அப்புறம் சாமரம் வீசுறாங்கல்ல ராஜாக்கு, அந்த காலத்துல எல்லாம் இப்படி பெருசா ஒரு மயில் தோகையில இதுல இருந்து எடுத்த முடியல அதை வச்சு சாமரம் வீசுவாங்க ராஜாக்கு.
அப்ப
ம்.
அந்த மாதிரி
இதால இது அலைவா இருக்க முடியாதுல்ல,
உயிரோட இருக்க முடியாது அப்படி சொல்லணும். அதாவது இது இதை கொன்னு முடி எடுக்க மாட்டாங்க.
உயிரோட இருக்க முடியாது.
சரியா? இது சாதாரணமா இது இறந்து போகும்ல.
இல்லப்பா, அப்படி சொல்லல. அதோட முடிய எடுத்தா அது வந்து ரொம்ப கோல்டாயி இதாயிடும்ல.
அதத்தான் அவர் திருவள்ளுவர் அதைத்தான் சொல்ல வராரு. கரெக்டா சொன்ன நீ. அதாவது இந்த இதோட முடி எடுத்தா அதால அந்த இடத்துல உயிர் வாழ முடியுமா? இமயமலை அடிவாரத்துல எல்லாம் குளிர் தாங்க முடியாம இறந்து போயிடும்ல.
ம் ம்.
அவர் என்ன திருவள்ளுவர் என்ன சொல்ல வராரு? மயிர் நீப்பின் வாழா கவரிமா. மயிர் நீப்பின்னா அதுல இருந்து முடி உதிர்ந்துச்சுன்னா அதால உயிர் வாழ முடியாது. அந்த மாதிரி உயர்ந்தவர்கள் மானமா உயிரா அப்படின்னா மானம், எனக்கு என் உயிர் போனாலும் பரவாயில்ல, எனக்கு மானம் மரியாதையெல்லாம் அப்படியே என்னோட புகழ் அழியாது அப்படின்ற ஒரு நிலைமை வந்ததுன்னா அவங்க உயிரை விடுறதுக்கு கூட தயங்க மாட்டாங்க அப்படின்னு. சுதந்திர போராட்டத்துல நிறைய பேர் உயிரை விட்டுருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் அப்படிதான். எனக்கு சுதந்திரம் தான் முக்கியம், எனக்கு உயிர் முக்கியம் இல்ல அப்படின்னு நினைச்சு உயிரை விட்டுருக்காங்க. சத்திரியர்கள்லாம் போர் போய் புரியுறாங்களா, ஐயோ ஈட்டியை வச்சு குத்துவாங்களா, நான் மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருந்தா என்ன ஆகும்?
<laughs>
பயந்து போருக்கு புரியறதுக்கு பயந்துன்னு வீட்லயே உட்காந்துருந்தா என்ன ஆகும்?
அப்ப நம்மளுக்கு வந்து நம்ம போர் ஜெயிக்க மாட்டோம், அப்புறம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
எதிரி நாட்டுக்காரன் வந்து வந்து போர் செய்ய ஈஸியா நம்மளை வந்து சாப்பிட்டுட்டு போயிடுவான். நீ இல்லாட்டாலும் உன்னை வந்து கொன்றுவான், நீ போய் சண்டை போடலன்னாலும். அதனால சத்திரியர்களுக்கு அழகே போய் சண்டை போடுறதுதான். சரியா? அவங்க எல்லாம் உயிரை வந்து துச்சமா மதிப்பாங்க. அதைத்தான் சொல்ல வராங்க இந்த பாட்டுலயும் அப்படிதான் சொல்றாங்க. சரியா? இப்ப நான் பாட்டை ஒரு படிக்கிறேன், நீங்க கூட சேர்ந்து படிங்க. உற்ற இடத்தில்,
உற்ற இடத்தில்
உற்ற இடத்தில்
நீயும் சொல்லுப்பா, சேர்ந்து சொல்லுங்க. உற்ற இடத்தில்
உற்ற இடத்தில்
உற்ற இடத்தில்
உயிர் வழங்கும் தன்மையோர்
உயிர் வழங்கும் தன்மையோர்
உயிர் வழங்கும் தன்மையோர்
பற்றலரை கண்டால்
பற்ற
பற்றவரைக் கண்டால்
கண்டால்
பணிவரோ.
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 கல் தூண்
கல்தூண்
கல்தூண்
பிளந்து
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 இருவதல்லால்,
இருவதலால்
நிலுவதழல்
இருவதல்லால்னா அப்படியே பிளந்து ரெண்டா போறது இருக்குல்ல, இருவதல்லால் பெரும்பாரம்
இருபது பெரும்பாரம்
பெரும்பாரம்
தாங்கின்
தாங்கின்
தங்கின்
தளர்ந்து வளையுமோத்தான்.
தளர்ந்து வளையமோத்தான்.
தளர்ந்து வழிமோதான்.
சரி, இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.